Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல கோவப்பட்டு ஈஸ்வரி வந்து ராதிகா கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன வீட்டை விட்டு போயிட்டு அப்படியே என் பையன் வந்துருவான்னு நினைச்சியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்க பையன் உங்க கூடயே வச்சுக்கோங்க சரிங்களா, இனி எனக்கு கோபி தேவையில்லை, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் இனி கோபி எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. அப்ப கோபி இருந்துட்டு, அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கும் ஒரு ராதிகாவுக்கும் இருக்கிற பிரச்சனை நான் பாத்துக்கிறோன்றாங்க. டேய் கோபி, அவ தான் வேண்டான்னு சொல்றாளடா, அப்புறம் ஏன்டா உன்னை அவ வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்க? அம்மா நீ பேசாத சைலண்டா இருமா, எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டே இருக்கிற நீன்றாங்க. நானும் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கேன், இதில் நீ வேறமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுருவாங்க. அதனால ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. உடனே கோபி வந்து இப்படி நம்ம திட்டிட்டானே அப்படின்ட்டு ஈஸ்வரி ஃபீல் பண்ணாங்க. அப்படின்னா ஈஸ்வரி சைலண்டாக இருந்தா கோபி ஏன் அப்படி பேச போறாங்க? சும்மா சும்மா கோபியும் ராதிகாவையும் பிரிக்கணுன்ட்டே வந்து ஈஸ்வரி பிளான் போகிறதுனால ஒரு கட்டத்தில் கோவம் வந்து கோபி ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவை திட்டிடுறாங்க. அது ஈஸ்வரிக்கு ரொம்பவே கவலையாயிடுது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.